புதல்வர்கள் மீது குரோதம் கொள்ளாதே வாசுதேவா. எது நல்வழி என்பதை அவர்கள் அறியாமல் வளர்ந்தார்கள். பாதையில் அறியாமல் சென்றனர்.
தவறு மகாராணி. ஒருவர் மீது குரோத எண்ணம் தோன்ற வேண்டுமாயின் அவர்கள் ஓரளவேனும் ஞானத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் துரியோதனனோ அறியாமை என்னும் கடலில் உழன்று கொண்டிருப்பவனாவான். எவ்வாறு நான் குரோதம் கொள்வேன்? துரியோதனன் மீது உண்மையில் நான் தயை கொள்கிறேன்.
அது உண்மை என்றால் அவனுடைய யுத்த எண்ணத்தை போக்கிக் காட்டு.
மகாராணி, எவ்வாறு அக்னியின் ஜுவாலையைக் கண்டு மின்மினி பூச்சிகள் பிரகாசத்தால் ஈர்க்கப்பட்டு வந்து தீயில் விழுகின்றனவோ அதுபோன்ற ஒரு நிலையே இதுவும். யுவராஜன் துரியோதனனை எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.
நிச்சயம் ஒரு மார்க்கம் இருக்கும் கிருஷ்ணா. என்னுடைய புதல்வர்களை இறப்பிலிருந்து தடுப்பதற்கு நிச்சயம் ஒரு மார்க்கம் இருக்கத்தான் வேண்டும். துரியோதனன் கங்கை மைந்தர் மீதும் குரு துரோணர் கர்ணனின் வில்வித்தை மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவன். சேனாதிபதி பதவி பிதாமகரை தடுக்கிறது. குரு